AdhikaalaiTamil நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ திரைவிமர்சனத்தில் பார்க்க போகிற படம் மரியா.
Or it's right, stand up front or lean little back.
இது வந்து ஒரு சின்ன பட்ஜெட் படம். பொதுவாக நம்ம AdhikaalaiTamil channel வந்து என்ன ஒரு முடிவு பண்ணியிருக்குன்னா, பெரிய படங்கள் நிறையா பேர் விமர்சனம் பண்ணுவாங்க, சின்ன படங்களை விமர்சனம் பண்ணுறவங்க வந்து ரொம்ப குறைவு. நம்ம வந்து சிறிய படங்களை விமர்சனம் பண்ணுறதுல கொஞ்சம் முனைப்போடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். சிறிய படங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறோம் என்பதை இந்த நேரத்தில் இது வழியாக சொல்லிக்கிறோம். சரி, ஓகே, சின்ன படங்களை சப்போர்ட் பண்ணணும் இல்லையா? நல்ல படங்களை சின்ன படங்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். ஓகே, ஒரு படம் மரியா. இந்த படத்தில் வந்து ஒரு டைலாக் வந்து நாவல் சாரி Pavel Navageethan வந்து ஒரு டைலாக் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாரு? You don't like Jesus correct அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு இயேசுவை பிடிக்காதுல்ல அப்படின்ட்டு யார்கிட்ட கேட்குறாருன்னா ஒரு கன்னியாஸ்திரிட்ட கேட்குறாரு. அப்போ எவ்வளோ ஒரு கான்ட்ரவர்சியான ஸ்கிரிப்ட் இது அப்படிங்கிறத இந்த ஒரு டைலாக்கை வச்சு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். கிறிஸ்தவ மதத்தை தீவிரமாக பின்பற்றக்கூடிய ஒரு குடும்பத்தில் பிறந்த ஹீரோயின் சாய்ஸ்ரீ அவங்க வந்து படத்தில் வந்து கன்னியாஸ்திரியாக இருக்காங்க. கன்னியாஸ்திரியாக இருக்கும்போது ஒரு கால ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டு நாள் ஒரு நாள் அவங்க வெளியில் வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சிஸ்டம் உண்டு. அவங்க வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் வெளியிலே வராமல் தன்னுடைய சிஸ்டர் ஒருத்தவங்களுடைய சொந்தக்கார ஒரு பொண்ணு, அவங்க வந்து ஒருத்தர் லிவிங்கில் இருக்காங்க, இன்னொரு பையனோட கூட இன்னொரு ஜோடி இருக்குது. அந்த வீட்டுக்கு வந்து அவங்க வந்து வர்றாங்க. வரும்போது அந்த வாழ்க்கை அவங்ககிட்ட ஒரு ஃபோன் கூட கிடையாது. இவங்களோட இந்த சின்ன பசங்களோட வாழ்க்கை வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்குது.
Is it wrong or it's right? Who's up front or someone is left? Nothing matters.
மேலும் அந்த லிவிங்கில் வாழக்கூடியவங்க ரெண்டு பேரும் செக்ஸ் வச்சுக்கிறத இவங்க வந்து காதால் கேட்குறாங்க, கண்ணால் பார்க்கல, காதால் கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது அவங்களுக்குள்ள சில அவங்களுக்குள்ள அடக்கி வைக்கப்பட்ட உணர்வுகள்லாம் வெளியில் வருது. இதன் மூலமாக இயக்குனர் என்ன சொல்ல வர்றாருன்னா, வற்புறுத்தலின் பெயராலோ இல்லது ஒரு உணர்ச்சி மிகுதியாலோ ஒருத்தவங்க வந்து கன்னியாஸ்திரியாக போயிடுவாங்க. ஆனால் பின்னாடி அவங்களுக்குள்ள இயற்கையாக வரக்கூடிய அந்த காம எண்ணங்கள்லாம் வரத்தான் செய்யும். அதை கட்டுப்படுத்த சொல்கிறது வந்து ஒரு பெரிய பாவம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இப்போ வந்து ஜீசஸோட கட்டளைகள் வந்து காமத்தை பற்றி, அதாவது இந்த மாதிரி ஒரு கன்னியாஸ்திரிய வாழ்க்கை ஏற்றுக்கிட்டவங்க காம உணர்வு அடைகிறது ஒரு பாவம்னு சொல்லப்பட்டதா இயக்குனர் இதில் பேசியிருக்காரு. ஸோ எந்த ஒரு உணர்வையும் கட்டுப்படுத்துறதுக்கு எந்த மதத்துக்கும் ரைட்ஸ் கிடையாது அப்படிங்கிறத ரொம்ப போல்டாக அந்த படம் வந்து பேசியிருக்கு. Rights super. பிறகு வந்து படத்துடைய கதாநாயகி, பிரதான கதாபாத்திரமே அந்த ஒருத்தங்க தான், ஜாய்ஸ்ரீ தான். அவங்களுடைய நடிப்பு வந்து உண்மையிலே சொல்கிறேன் அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ். உண்மையிலே எப்படி சொல்கிறது, கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கும், இருந்தால் கூட சொல்லலாம். ஒருவேளை பாலு மகேந்திரா அந்த காலத்தில் இவங்க இளஞ்சியாக இருந்தாங்கன்னா பாலு மகேந்திரா இவங்களை பக்காவாக யூஸ் பண்ணியிருந்திருப்பார். அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ். முக்கியமாக ஒரு குற்ற உணர்ச்சியை வெளியில் காட்டும்போது, காம உணர்ச்சியை வெளியே காட்டும்போது, கண்ணீரை வெளியே காட்டும்போது, கவலையை வெளிக்காட்டும்போது, ஏக்கத்தை வெளிக்காட்டும் போது, இயலாமையை வெளிக்காட்டும் போது, இப்படி எல்லா உணர்வுகளையும் தன்னுடைய முகத்தில் ரொம்ப அற்புதமாக வெளிப்படுத்தியிருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எவ்ரி ஃப்ரேமில் அவங்களுடைய நடிப்பு வந்து குறைய சொல்ல முடியாது. வேற எல்லா கேரக்டர்களும் கொடுத்த வேலையை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. யாருடைய நடிப்பையும் பெரிதாக குறை சொல்கிறதுக்கு இல்லை. பாவல் நவகீதனோடைய கேரக்டர் கொஞ்சம் பெருசாக எதிர்பார்த்தோம். அவர் வந்து படத்தில் ஒரு முக்கியமான முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து பேசுகிறாரு. ஆனால் அதுக்கு அந்த சுமையை அவர் தலை வந்து இன்னும் சரியாக தாங்கலையோ அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுச்சுது. ஓகே, கேமராமேன் பாவம் கொடுத்த பட்ஜெட்டில் எப்படிலாம் பண்ண முடியும், என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்து கூடுமான வரைக்கும் அவர் நிறைய மெனக்கெட்டு ஏதோ கொஞ்சம் சமாளிச்சிருக்காரு. இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் பெருசாக ஒதுக்கியிருந்தா அவர் வந்து நல்ல லைட்டிங்கோட நிறைய ஷார்ட்ஸ், நல்ல ஷார்ட்லாம் வச்சிருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். மியூசிக் டைரக்டர் இந்த கதைக்கு என்ன தேவையோ இந்த உணர்வை எப்படி கடத்தணுமோ அது வழியே சரியாக பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பாராட்டுகள். இயக்குனர் வந்து ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. அதான் டாவின்ஸ் கோடுலலாம் சொல்லுவாங்கல்ல, கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரான ஒரு தீவிரமான ஒரு விஷயத்தை வந்து கையில் எடுத்திருக்காரு. அதாவது ஒரு மதத்தில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கையை விமர்சிப்பதற்கு எல்லா படைப்பாளிக்கும் உரிமை உண்டு, தார்மீக உரிமை உண்டு, அதில் மாற்றமே இல்லை. ஆனால் அந்த படைப்பில் விமர்சனம் இருக்க வேண்டுமே ஒழிய வன்மம் இருக்கவே கூடாது அப்படி என்பது நம்மளுடைய கருத்து. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, ஒரு நான் படம் முடிஞ்சோன்னே இயக்குனர்கிட்டே அந்த கேள்வி கேட்டேன். Hari K Sudhan அவர் தான் இயக்குனருடைய பேர். அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு கிறிஸ்தவரோட மனது புண்படாதுன்னு நீங்கள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவரை நான் நம்புகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த நம்பிக்கையில் எனக்கு உடன்பாடே இல்லை. பர்சனலாக நான் சொல்கிறேன் என்னென்னா, ஒரு ஒரு பெரும்பான்மையான மக்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு மதம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மையான மதம் தான் இருந்தால் கூட அந்த மதத்தை நேசிக்கிறவங்க அந்த படத்தை பார்க்கும்போது நிச்சயமாக மனசுக்கு ஒரு வலியை ஏற்படுத்தும். ஸோ நீங்கள் வந்து விஷயத்தை சொல்லலாம், அது சொல்கிறதுல வந்து ஒரு முறை இருக்குது. அந்த முறையை இந்த படத்தில் அந்த இயக்குனர் தவறி இருக்கார் அப்படிங்கிறத ரொம்ப வருத்தத்தோடையும் கொஞ்சம் கண்டனத்தோடையும் நான் அந்த இடத்துல வந்து தெரிவிச்சுக்கிறேன். அது ஏற்கனவே சொல்லிட்டு தான் விமர்சனத்தை பண்ணேன், இதில் மறைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஒரு கேரக்டர் எப்போதுமே படத்துடைய முதன்மை கதாபாத்திரத்தை நோக்கி தான் நம்ம வந்து பயணப்படுவோம் இல்லையா? அப்போ அந்த முதன்மை கதாபாத்திரம் ஆரம்பத்தில் எப்படி இருந்தாலும், நிறைய படங்கள் சொல்லலாம், புதிய பாதையாக இருக்கட்டும், எம்ஜிஆர் படமாக இருக்கட்டும், முதல்ல இருந்து வில்லனா அட்டுழியமாக பண்ணுவாங்க, லாஸ்ட்டில் வந்து தப்பு பண்ணால் தண்டனை கிடைக்கும், தப்பு பண்ணக்கூடாதுன்னு ஒரு அறத்தோடு முடிப்பாங்க. அப்போது அந்த முதன்மை கதாபாத்திரம் வந்து எந்த இடத்துலையும் அறம் பிறழாதவனாக நடக்க வேண்டும் என்பது ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். அதை வந்து இந்த டைரக்டர் வந்து தவற விட்டுறாரு. அந்த ஹீரோயின் அவங்களுடைய உணர்வுகளை அவங்க அடக்க முடியல. ஒரு கட்டத்தில் ஜீசஸ் பார்த்து வைறாங்க, நான் உனக்கு அடிமையா, நீ சொல்கிறலாம் நான் கேட்கணுமா, என்னோட உணர்வை நீ புரிஞ்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ரைட், ஓகே, அதுக்கெல்லாம் உரிமை இருக்குது. ஆனால் அவங்க எடுக்கிற ஒரு சில முடிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய நன் அவங்களுடைய கன்னியாஸ்திரி நன்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய அந்த பொசிஷனுக்கு அவங்க கொஞ்சம் கீழே இறங்கி சில விஷயங்களை பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அதை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த கேரக்டரும் அந்த இடத்துல அறம் பிறழ்ந்தது. இதனால் அந்த படம் மேலே நமக்கு ஒரு கனெக்டிவிட்டி வரல. இன்னொரு முக்கியமான விஷயத்தை படம் பேசுது, கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக சாட்னிசம் சாட்னிசம் அப்படின்னு ஒரு மதத்தை உண்டு பண்ணி கிறிஸ்தவத்துக்கு எதிரான விஷயங்களை வந்து இவங்க செய்வாங்க, கிறிஸ்தவ மேலே உள்ள வெறுப்பு இருக்கவங்க இந்த சாட்னிசம்னு ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கதையும் வந்து இந்த கதையில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோன்னா, ஒரு சித்தாந்தத்தை விமர்சிக்கிறதுக்கான தகுதி உங்களுக்கு இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. ஆனால் அந்த கேரக்டர் இருக்குல்ல, அந்த சித்தாந்தத்துக்கு வழிபடக்கூடிய கேரக்டரை கொச்சைப்படுத்துறதன் மூலமாக அந்த சித்தாந்தத்தை கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஆயிடுது. கொச்சைப்படுத்துறது உங்களுடைய விருப்பமாக இருந்தாலும் அதில் வந்து வன்மம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மறுபடியும் பதிவு செய்கிறோம். அந்த படத்தில் என்னவோ அது இருந்துச்சு. சரி, படமாக எப்படி இருக்குது அப்படின்னா, இதெல்லாம் விமர்சனங்கள் விட்டுற தனி மனித கருத்துக்களை விட்டலாம். படமாக எப்படி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல அட்டம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லலாம் பார்க்கும்போது ஸ்க்ரீன் பிளே வந்து அவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஒரு மனித உணர்வுகளை கரெக்டாக ஒரு திரைமொழியில் ரொம்ப அழகாக கொண்டு போய் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி விஷயங்கள்லாம் படம் போனதுனால சின்ன போர் அடிச்சது. இருந்தாலும் புதுசாக ஒரு விஷயத்துக்கு நம்ம ஏதாவது இந்த படம் புதுசாக ஒன்று சொல்லியிருக்கு அதனால் பார்க்கணும் விரும்புகிறவங்க நிச்சயமாக பார்க்கலாம். என்ன இருந்தாலும் ஃபைனலாக மரியா நீ செஞ்சது சரியா? நன்றி, வணக்கம்.